ஜெய் வாராகி. என் அன்பு செல்லமே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் உனக்கு நடக்க இருக்கிறது. அதாவது சொல்ல வேண்டுமென்றால் நல்ல விஷயங்கள் தான். என்ன தங்கமே, காலை எழுந்த உடனேயே ஏதேதோ யோசித்து கொண்டு இருக்கிறாய். நான் உனக்கு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்தால் நீ ஏதேதோ விஷயத்தை நினைக்கிறாய். உனக்கு ஒரு நல்ல விஷயம்தான் நடக்க இருக்கிறது. ஆனால் நீ தேவையே இல்லாமல் குழம்பி தவித்து கொண்டு இருக்கிறாய். உனக்கு இந்த விடியலில் ஒரு சுப செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். எப்பொழுதும் ஒன்று தெரிந்து கொள், உன்னுடைய பலவீனத்தை வெளியில் காட்டாதே. உன்னுடைய பலவீனம் என்னவென்று யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கொள். ஏனென்றால் ஒருவனுடைய பலவீனம் தெரிந்துவிட்டது என்றால் அதை வைத்தே ஒவ்வொருவரும் பேச ஆரம்பித்து விடுவார்கள். அதை வைத்தே உன்னை எப்பொழுதும் காயப்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள். நீ எல்லாவற்றையும் வெளிப்படையாக வெளியில் பேசுகிறாய், எல்லா விஷயத்தையுமே வெளிப்படையாக சொல்கிறாய். நீ எப்பொழுதும் மனதில் எதையும் வைத்துக் கொள்வது கிடையாது. அதை வைத்துத்தான் சிலர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? நீ இப்படிதான், உன்னை ஏமாற்றலாம், உன்னை கஷ்டப்படுத்தலாம், உன்னை காயப்படுத்தலாம் என்று நினைத்து கொண்டு ஒவ்வொரு முறையும் உன்னிடம் ஏதாவது ஒரு விஷயத்தை குறை சொல்லிக்கொண்டு உன்னை ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். எப்பொழுதும் ஒன்று தெரிந்து கொள் தங்கமே, வாழ்க்கையில் பலவீனத்தை எப்பொழுதும் வெளியில் காட்டாதே. எப்பொழுதும் நீ கம்பீரமாக நிற்பது போலும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பது போலுமே வெளியில் காட்டிக்கொள். எப்பொழுது உன்னுடைய பலவீனத்தை நீ காட்ட ஆரம்பிக்கிறாயோ அன்றே நீ தோற்று போய்விட்டாய் என்பதுதான் அர்த்தம். ஏனென்றால் ஒவ்வொருவரும் அதை வைத்தே நிறைய விஷயங்களை உனக்கு துன்பங்களை கொடுக்க ஆரம்பிப்பார்கள். இதெல்லாம் உன் வாழ்க்கையில் தேவையா? நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்றால் யாரும் உன்னை தொந்தரவு செய்யக்கூடாது என்று நீ நினைத்தால் எந்த ஒரு நிலையிலும் பலவீனமாக இருக்கிறாய், இதுதான் என்னுடைய பலவீனம், இந்த விஷயத்தை மட்டும் அவளிடம் சொல்லுங்கள், அவள் ஆடி போய்விடுவாள் என்ற ஒரு எண்ணத்திற்கு மற்றவர்கள் வரவே கூடாது. இவளை பார், எவ்வளவுதான் மனதில் காயமே இருந்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் தைரியமாக இருக்கிறாள் பார் என்று சொல்லும் அளவுக்கு வெளியில் கம்பீரமாக நடங்கள். பணம் இல்லை, வேலை இல்லை என்பதற்காக சோர்ந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. கையில் பணம் இல்லை என்றால் நீங்கள் எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் கிடையாது. இப்பொழுது இல்லாமல் இருக்கிறது, இப்பொழுது வேலை இல்லாமல் இருக்கிறது தான். ஆனால் ஒரு காலத்தில் நிச்சயமாக ஏன் இன்று கூட கிடைக்கலாமே. அதனால் ஒரு விஷயம் இல்லை என்பதற்காக தலை குனிய வேண்டாம். கம்பீரமாக நடங்கள். பணம் இருப்பவர்களும் பதவி இருப்பவர்களும் என்ன ஒரு நடை நடக்கிறார்கள், எந்த ஒரு விஷயத்தையெல்லாம் செய்கிறார்கள். அதே போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் கம்பீரமான நடையை போடு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை மாறும். மாறும் என்பதை உன்னுடைய முகத்தில் தான் நீ காட்ட வேண்டும். உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் நீ எதை நினைக்கிறாயோ அதுதான் நடக்கும். நீ பணம் வரும், உனக்கு நிச்சயமாக பதவி கிடைக்கும், முக்கியமாக வேலை உன்னுடைய வாழ்க்கையை நிரந்தரமாக கிடைக்கும் என்பதை நீதான் நம்ப வேண்டும்.
அதை நீ நம்பினால் மட்டும்தான், நீ அதை மனதில் நினைத்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். கவலையாகவே இருந்தால் எப்படி நடக்கும்? வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயம்தான் நடக்கிறது என்றால் அது உனக்கு தகுந்தது போல மாற்றிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் உனக்காக யாரும் இல்லை என்பதை நீ நினைக்கவே கூடாது. உனக்காக நான் இருக்கிறேன். உனக்காக அனைத்து சகல சௌபாக்கியங்களையும் செய்து தர உனக்காக இங்கு அம்மா இருக்கிறேன் என்று நினைக்க வேண்டும். யாரும் இல்லை நமக்காக ஒரு விஷயத்தை, ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொடுக்க இங்கு யாருமே இல்லையே என்ற நினைப்பு உன்னுடைய மனதில் என்னாலும் எப்பொழுதும் வரக்கூடாது தங்கமே. அன்பான என்னுடைய பிள்ளைக்கு எல்லாமே அன்பானதாக நடக்கும். நடத்தி நான் தருவேன். யோசிக்காதே. நல்ல விஷயங்கள் நடக்கும் நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி நீ யோசிக்க வேண்டாம். நன்மைகளாகவே நடக்கட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கட்டும். தேடி தேடி எந்த விஷயத்தையும் போட்டு நீயாகவே குழப்பிக்கொள்ள வேண்டாம். எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதிகரமாக இருக்கிறாயோ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அதே நிம்மதி கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுப்பேன். தங்கமான பிள்ளையே, எந்த ஒரு நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ பயப்பட வேண்டிய அவசியங்கள் ஒரு நாளும் உனக்கு வராது. நீ இப்பொழுது தேவையே இல்லாமல் பயப்படுகிறாய். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பது உனக்கு தெரியாமல் பயப்படுகிறாய். உனக்கு நான் எடுத்து சொல்கிறேன், இந்தந்த விஷயம்தான் தங்கமே நடக்கும், இந்தந்த விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையில் நீ இனி பெறுவாய் என்று. ஆனால் உன்னுடைய மனமானதோ அதை ஏற்க மறுக்கிறது. இந்த வாராகி ஆகிய நான் நிறைய விஷயங்களை மாற்றுவேன், நிறைய நல்ல விஷயங்களை உனக்கு தருவேன். தேவையே இல்லாமல் நிறைய விஷயத்தை போட்டு நீ குழப்பி தவிக்கிறாய். நான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதும் உனக்கு நல்ல விஷயத்தை செய்து தரவும் தான் நான் உன்னை நெருங்கி நெருங்கி வருகிறேன். ஆனால் நீ என்னை விட்டு தூரமாக நகர்ந்து கொண்டு இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. நான் எதுவுமே செய்யவில்லை என்பதற்காக என்னை நீ நம்ப மறுக்கிறாயா? தங்கமே, எவ்வளவு நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நான் செய்து தருவதற்காக இருக்கிறேன். காலமும் நேரமும் இந்த உன்னுடைய மனதை இந்த வாட்டு வாட்டுகிறது. ஆனால் சீக்கிரமாக உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து குழப்பங்களையும் நீக்கி சந்தோஷத்தை இந்த வாராகி தருவேன். தூரமாக, அதாவது தெய்வமே இல்லை என்று நினைத்து தெய்வத்தை விட்டு தூரமாக செல்லாதே. ஏனென்றால் எந்த அளவுக்கு நீ தெய்வத்தை நம்பி தெய்வ வழிபாட்டில் நீ இருக்கிறாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் தவறு நடக்காமல் நல்லது நடக்கும். எப்பொழுது நீ தெய்வத்தை வெறுக்கிறாயோ அப்பொழுதுதான் தேவையில்லாத பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வரும். எதற்கு நீங்கள் தெய்வத்தை வழிபடுகிறீர்கள்? உங்களுடைய கர்ம வினையை குறைத்து எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக அதிலிருந்தெல்லாம் வெளியே வரலாம் என்ற ஒரு நம்பிக்கைக்கு நிச்சயமாக நீ தெய்வத்தை வணங்கிய ஒவ்வொரு விஷயமும் உனக்கு வீண் போகாது. ஒவ்வொரு நிலைமையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடந்திடும். நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திடும். தேவையே இல்லாமல் எதையும் போட்டு குழப்பாதே என்னுடைய தங்கமே. தொடர்ந்து தெய்வத்தை வழிபடு. என்னை மட்டுமல்ல, எல்லா தெய்வத்தையும் வழிபடு. எல்லா தெய்வமும் சேர்ந்து நின்று ஒரு காலம் நிச்சயமாக, ஏன் இன்று கூட இருக்கலாம், வாழ்க்கையில் மாற்றம் நின்று உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் மாற்றி தருவோம். சிலர் நினைக்கிறீர்கள், வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் உடனடியாக பணம் வந்துவிட வேண்டும், பதவி வந்துவிட வேண்டும், வேலைகள் அனைத்தும் குவிய வேண்டும், எல்லா உறவுகளும் பிரிந்து போன உறவுகள் எல்லாம் சேர்ந்து விட வேண்டும், எல்லாம் ஒரே நேரத்தில் நடந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அது போன்றெல்லாம் எப்பொழுதும் நடக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்கும். முதலில் தொழிலில் முன்னேற்றம் வரும். அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கடன் சுமைகள் எல்லாம் அடையும். அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நிம்மதிகள் வரும், உறவினர்கள் வருவார்கள், தேவையில்லாத கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு போகும். சொல்ல போனால் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் போகும். நிம்மதிகளை தேடி வர ஆரம்பிக்கும். ஒவ்வொன்றாக கிடைத்திடும். நீங்கள் அனைவரும் செய்யும் நினைக்கும் ஒரே ஒரு தவறு, ஒரே நாளில், ஒரே வாரத்தில், ஒரே மாதத்தில் இது அனைத்து விஷயங்களும் நடந்துவிட வேண்டும் என்றுதான். உங்களுடைய வாழ்க்கையில் இன்றிலிருந்து நீங்கள் வேண்டுமானால் கவனித்து பாருங்கள். சில மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். திடீரென்று எல்லாம் நடக்காமல் ஒவ்வொன்றாக தொழில் முன்னேற்றம் ஆகும் முதலில், அடுத்தது பணம் வர ஆரம்பிக்கும், அடுத்தது என்ன சந்தோஷங்கள், தேவைகள் அனைத்தும் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொன்றாக நடக்கும். வாழ்க்கையில் மனிதர்களுக்கு தேவைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். வாழும் நாள் முழுவதுமே எல்லா தேவைகளும் இருக்கும். தேவைகள் என்பது எப்பொழுதும் போதும் என்பதே கிடையாது. ஒரு விஷயம் நடந்தால் அதற்கு பிறகு அடுத்த விஷயம் நடக்க வேண்டும், அடுத்த விஷயம் நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயங்களும் யோசனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். பொறுமையாக இரு. ஒவ்வொன்றாக நீ நினைப்பது அனைத்தையும் செய்து கொடுத்து உன்னை வாழ வைக்கிறேன். கண்களை நன்றாக திறந்து பார். 1000 வழிகள் உனக்காக காத்திருக்கிறது. என்னுடைய கையை பிடி. என்னுடைய கையை பிடிக்கும் பொழுது உனக்கு நேரான நல்ல நிம்மதியான வழிகளை காட்டுகிறேன். ஆயிரம் வழிகள் இருக்கிறது என்பதற்காக தவறான பாதைக்குள் பயணிக்க கூடாதல்லவா? சரியான பாதையில் பயணிக்க வேண்டும் என்றால் தெய்வம் உன்னோடு இருக்க வேண்டும். தெய்வத்தை வழிபடு. தெய்வத்தை வணங்கினேன் எதுவும் நடக்கவே இல்லையே என்ற ஒரு குழப்பத்திற்கு வந்து விடாதே. தெய்வத்தை வணங்குவதை முதலில் நிறுத்தி விடாதே. சோதனைகள் வந்தால் முதலில் நீங்கள் அனைவரும் கோபம் கொள்வது தெய்வத்திடம்தான். நீங்கள் என்ன தவறு செய்கிறீர்கள் என்பதை பார்ப்பது கிடையாது. தெய்வத்தின் மீது அனைத்து குறைகளையும் போடுகிறீர்கள். நீங்கள் வணங்கும் தெய்வம் நிச்சயமாக ஒரு நல்ல வழியை காட்டும். இந்த வாராகி கையை இறுக்கமாக பிடியுங்கள். நிச்சயம் உங்களுக்கு தேவையானதும் உங்களுடைய வாழ்க்கையில் எது உங்களுக்கு தேவையே இல்லையோ, உங்களுக்கு தேவையே இல்லாததை எடுத்து தேவையானதை முழுமையாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒப்படைக்கிறேன். நான் இதை உனக்கு வரமாக கூட தருகிறேன். நன்மைகள் நடக்கட்டும், சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். தேவையே இல்லாத அனைத்து விஷயங்களும் உங்களை விட்டு விலகட்டும். நானே இருக்கிறேன் உங்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் அனைத்து செல்வ வளங்களையும் உங்களுக்கு தருவதற்கு. நம்புங்கள், உங்களுக்காக நான் இருக்கிறேன். ஜெய் வாராகி.